தென்மேல் பருவப்பேர்ச்சு காற்று வலுவடைந்து காணப்படுவதனால் நிலவுகின்ற காற்று மழையுடனான வானிலையும் மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் வடமேல் மாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் சப்ரகமுக மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் லுவரலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லி கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது മത്തി മല പ്രാതിയത്തിൻ്റെ മേകു സരിവുകളിലും മേൽ വടമേൽ വട മത്തി തൻ മാണങ്ങളിലും അത്തുടൻ തൃകോണമലും ഉണരകലൈ മാവട്ടങ്ങളിലും മണിത്യാലത്തു ഐമ്പത് മുതൽ അറുപത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் தென்மேல் பருவ பேச்சு காற்று வலுவடைந்து காணப்படுவதனால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக அல்லது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் காங்கேசந்துரை தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக பொத்துகில் வரையான கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர் ஏனைய பிராந்தியங்களுக்கு செல்பவர்கள் அவதானத்துடன் கொழும்பு ஊடாக மாத்திரை வரையான கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு தென் மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் சில சமயங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று தசம் ஐந்து மீட்டர் உயரத்துக்கு மேலழக்கூடும் ஆகையினால் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தரை வரையான கடல் பிராந்தியங்களை அன்னித்த கடையோரத்துக்கு கடல் அலைகள் உட்புகக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது